வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், இப்போ கெமிஸ்ட்ரி டெஸ்ட்டு தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சில ஃபிசிக்ஸ் வந்து நம்ம லைவ் டெஸ்ட் வந்து சூப்பராக முடிச்சுட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம கெமிஸ்ட்ரி வந்து டெஸ்ட்டு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அதுக்கான Where to study தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் டாபிக் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன போல் டாபிக் வந்து குறைவு, ஆனால் மார்க் வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நிறைவாக கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அதுலேயும் நம்ம ரொம்ப முக்கியமான டாபிக்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா அமிலம். ஸோ அமிலம், காரம், உப்புக்கள், இது ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா தனிமங்கள், சேர்மங்கள், கலவைகள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். தனிம தனிமங்கள், சேர்மங்கள், கல கலவைகள், இது ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வரணும் அப்படின்னா உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள். உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இது மூணு டாப்பிக்கும். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் நம்ம அடுத்த டாபிக் என்னன்றதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்காரன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் நீங்கள் ஸோ சிக்ஸ்த்து செவன்த்து புக்கை அவாய்ட் பண்ணிடலாங்க. ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து செவன்த்து புக்கை வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து கெமிஸ்ட்ரி வந்து டச் பண்ண தேவையில்ல. அப்படி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், ஸோ நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஆனால் எயித்து நைன்த்து புக்கை வந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வந்து டச் பண்ணுற போல தான் இருக்கும். ஸோ அன்றாட வாழ்வில் வேதியியல், ஸோ இதையும் வந்து அன்றாட வாழ்வில் வேதியியல் இதையும் வந்து நீங்கள் பார்த்துங்க. இது வந்து ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம், ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் அன்றாட வாழ்வில் வேதியியல் எல்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அணு அமைப்பு நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அலகு நாலு செவன்த்து ஃபஸ்ட் டேர்மில் அணு அமைப்பு, செவன்த்து ஃபஸ்ட் டேர்மில் அணு அமைப்பு பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து செவன்த்து செகண்ட் டேர்ம் பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், அப்படியே சும்மா ஒரு வேகமாக ரீட் கொடுத்துடலாம். ஓகேங்களா? அடுத்து seventh third term, seventh third டேர்மை பொறுத்தவரையிலும் அன்றாட வாழ்வில் வேதியியல், ஸோ அன்றாட வாழ்வில் வேதியியல் இதுவும் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சதுக்காக வந்து இந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்துடலாம். ஆனால் எயித்து புக்கை வந்தவரை நீங்கள் எயித்து நைன்த்து டென்த்தை பொறுத்தவரையிலும் கெமிஸ்ட்ரி ரொம்ப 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 முக்கியங்க. ஸோ எயித்து நைன்த்து டென்த்து முதல்ல நீங்கள் படித்து முடிக்கணுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அணு அமைப்பு படிக்கலாம். எயித்து புக்கை பொறுத்தவரையிலும் அணு அமைப்பு படிக்கலாம். அப்புறம் நம்மை சுற்றி உள்ள பருப்பொருட்கள். ஓகேங்களா? ஸோ ஒன்பதாவது பாடம் பாருங்கள், நம்மை சுற்றி உள்ள பருப்பொருட்கள். இதில் பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தனிமங்கள், சேர்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. அப்புறம் உலோக உலோகங்கள், அலோகங்கள், உலோக பொருட்கள் பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனிமங்களோட வெவ்வேறு பெயர்கள், எந்த இடத்துலேருந்து தனிமங்கள் உருவாக்கப்பட்டது அப்படின்னு தலைமையில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ உலோகங்கள், அலோகங்கள் எல்லாமே அதில் வந்துட்டு இருக்கும். ஸோ அப்போ நம்ம சுற்றி உள்ள பருப்பொருட்கள் இதை நீங்கள் வந்து படிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். ஸோ நம்மளை சுற்றி நிகழும் மாற்றங்கள் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக படிக்க வேண்டியது வந்து பார்த்தோன்னா ஆக்சிஜன் ஏற்றம். ஸோ நம்ம சுற்றி நிகழும் மாற்றங்களில் ஆக்சிஜன் ஏற்றம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை படிக்கலாங்க. ஓகேங்களா? ஸோ அது இப்போ பிரச்சனை இல்லை. அப்போ நம்ம சுற்றி உள்ள பருப்பொருட்கள் அப்படின்றத நீங்கள் வந்து படிச்சிடலாம். அடுத்து அணு அமைப்பு. ஸோ அணு அமைப்பு நீங்கள் படிச்சிருங்க. இது ஃபிசிக்ஸில் கேட்டாலும் சரி, கெமிஸ்ட்ரி கேட்டாலும் நமக்கு வந்து யூஸ்ஃபுல் ஆகிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமிலங்கள், காரங்கள். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் அமிலங்கள் மற்றும் காரங்கள். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானது. நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும், இதை படித்து தாங்க ஆகணும். அமிலங்கள், காரங்கள், உப்புக்களை வந்து கட்டாயமாக நம்ம படித்து தான் ஆகணும். ஏன்னா அதுலேருந்து நிறைய டைம் நிறைய கொஸ்டின்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்வில் வேதியியல். ஓகேங்களா? ஸோ எயித்து புக்கை பொறுத்தவரையிலும் அன்றாட வாழ்வில் வேதியியல் பாடத்தை நீங்கள் வந்து படிக்கலாம். ஓகேங்களா? இது ஏன்னா இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், ஸோ பெட்ரோலிய பொருட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது கவர் ஆகுங்க. ஓகேங்களா? ஸோ பெட்ரோலியம் பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது கவர் ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், அன்றாட வாழ்வில் வேதியியல் வந்து நீங்கள் படிக்கலாம். அப்போ எயித்து புக்கை பொறுத்தவரையில் நீங்கள் நம்ம சுற்றியுள்ள பருப்பொருட்கள் படிக்க போகிறீங்க, அணு அமைப்பு படிக்க போகிறீங்க, அமிலங்கள் காரங்கள் படிக்க போகிறீங்க, அப்புறம் அன்றாட வாழ்வில் வேதியியல் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நாலு பாடத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், மஸ்ட்டாக வந்து படிச்சிடுங்க கெமிஸ்ட்ரி பொறுத்தவரையிலும். ஓகேங்களா? ஸோ அடுத்து நைன்த்து நைன்த்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதே தாங்க. ஓகேங்களா? ஸோ அணு அமைப்பு நைன்த்தை பொறுத்தவரையில் நீங்கள் அணு அமைப்பு வந்து படிச்சிட போகிறீங்க. அப்புறம் தனிமங்களின் வகைப்பாடு அட்டவணை. ஸோ தனிமங்களோட அந்த வகைப்பாடு அட்டவணையை வந்து நீங்கள் படிச்சிட போகிறீங்க. ஸோ ரொம்ப முக்கியம். நைன்த்து புக்கில் தமிழ் தனிமங்களோட அந்த வகைப்பாடு அட்டவணை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேதி பிணைப்பு. இந்த வேதி பிணைப்பில் வந்து பாருங்கள், இந்த பாடம் ஃபுல்லாக நீங்கள் படிக்க தேவையில்லைங்க. இந்த வேதி பிணைப்புக்கு உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த பிஹெச். ஓகேங்களா? ஸோ இந்த பிஹெச் தாளை பற்றின டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. வேதி பிணைப்பில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, பிஹெச் பேப்பரோட அந்த இதை கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து என்ன பண்ணலாம், அதை வந்து நீங்கள் வந்து படிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பிஹெச் இருக்கிற அந்த பகுதியை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. எத்தனாவதுனா பதிமூணாவது லெசனில் வேதி பிணைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியம். ஸோ வேதி பிணைப்பை பொறுத்தவரையிலும் சாரி கேஸ் வேதி பிணைப்பை பொறுத்தவரையிலும் இந்த ஆக்சிஜன் ஏற்றம் ஒடுக்கம்னு கொடுத்துருப்பாங்க. So page number one fifty எயிட்டில், பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி எட்டில் ஆக்சிஜன் ஏற்றம் மற்றும் ஒடுக்கம்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டாபிக் மட்டும் நீங்கள் வந்து படிச்சிருங்க. ஆக்சிஜன் ஏற்றம் ஒடுக்கத்தை பற்றி என்ன பண்ணுங்கள், படிச்சிருங்க. வேதி பிணைப்பில் நீங்கள் மற்றபடி வேறு எதுவும் பெருசாக நீங்கள் படிக்க தேவையில்ல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தனிமங்கள் மற்றும் ஆவர்த்தன அட்டவணைகள் படிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அணு அமைப்பு, அணு அமைப்பு நீங்கள் வந்து படிச்சிட போகிறீங்க. அப்புறம் ஓகேங்களா? ஸோ அப்போ அவ்வளோதாங்க. அப்போ நீங்கள் இதில் படிக்க வேண்டிய பாடங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அணு அமைப்பு படிக்க போகிறீங்க, தனிமங்களின் ஆ வகைப்பாடு அட்டவணை படிக்க போகிறீங்க. ஸோ வேதி பிணைப்பில் அந்த ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்கம், ஸோ அந்த டாபிக் மட்டும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, கவர் பண்ணுற போகிறீங்க. அதை கவர் பண்ணிவிடுங்க. அப்புறம் அமிலங்கள், காரங்கள், உப்புக்கள். என்னதுங்க? அமிலம், காரம், உப்புக்கள். இதையும் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே இந்த பாடத்தை ஃபுல்லாகவே நீங்கள் வந்து படிச்சு தாங்க ஆகணும். அந்த பாடம் ஃபுல்லாகவே படிச்சு தான் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பயன்பாட்டு வேதியியல். ஓகேங்களா? ஸோ பயன்பாட்டு வேதியியல்னு ஒரு டாபிக் இருக்குது பாருங்கள். இந்த பயன்பாட்டு வேதியியலில் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நான்கு. ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நான்கில் கதிரியக்க வேதியியலின் பயன்பாடு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். ஓகேங்களா? ஐசோடோப்புகளும் அதனோட பயன்பாடுகளை பற்றி அங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நல்லா படிச்சுங்க, அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அப்போ page number one ninety four அதையும் நீங்கள் படிச்சுங்க.
ஸோ அடுத்து பொறுத்தவரை நீங்கள் டென்த்து புக்கு. ஸோ டென்த்து புக்குக்கு வந்தீங்க அப்படின்னா அதே தாங்க. ஓகேங்களா? ஸோ தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு, அணுக்களும் மூலக்கூறுகளும் படிச்சிருப்பீங்க. தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு இது ரொம்ப முக்கியமானது டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும். அப்புறம் இந்த வேதிவினைகளின் வகைகள். ஸோ இந்த வேதிவினைகளோட வகைகள் தான் என்ன வரும்னா அந்த பிஹெச் வரும். நான் நைன்த்து புக்கில் சொல்லியிருந்தேன், நான் சரிங்க ஆக்சிஜனேற்றம், அந்த ஆக்சிஜனேற்றம் ஒடுக்கத்தை படிச்சிருங்க. இந்த வேதிவினைகளின் வகைகளில் தான் வந்து என்ன வரும்னா இந்த பிஹெச் பேப்பர் வரும். ஓகேங்களா? ஸோ பிஹெச் தாள் அப்படின்னு வந்துருக்கும். Page number one forty six, page number நூற்றி நாற்பத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இந்த பிஹெச் தாளை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் அது சார்ந்த அந்த கணக்கெடுகளும் வந்து பார்த்துங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? வேதிவினைகளில் நீங்கள் அதை படித்தா வந்து போதும். அப்புறம் இதை நீங்கள் படிக்கணும் அப்படின்னா கார்பனும் அதன் சேர்மங்களும். ஓகேங்களா? ஸோ கார்பனும் அதன் சேர்மங்களும் வந்து டென்த்து புக்கில் படிக்கலாம். ஸோ இதுவும் ஓரளவுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அது இன்னும் லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா ரொம்ப கண்டென்ட் வந்து அந்த எத்தனாயிக் அமிலம் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கார்பனும் அதன் சேர்மங்களும் வந்து நீங்கள் படிக்கலாம். அப்போ டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் அணுக்களும் மூலக்கூறுகளும், தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு, வேதிவினைகளின் வகைகள், கார்பனும் அதன் சேர்மங்களும். ஓகேங்களா? ஸோ இதில் ரொம்ப முக்கியமான பாடம் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த வேதிவினைகளின் வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஹெச் பேப்பர் ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? நைன்த்து புக்கை பொறுத்தவரை நீங்கள் ரொம்ப முக்கிய முக்கியமாக படிக்க வேண்டிய பாடம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கை அமிலம், காரங்கள், உப்புக்கள், இது ரொம்ப முக்கியம். இந்த பாடம் ரொம்ப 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 முக்கியம். இதை அட்ட ஃபஸ்ட் பேஜ்லேருந்து லாஸ்ட் பேஜ் வரலும் நல்லாவே படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ வேதி பிணைப்பில் என்ன சொல்லியிருக்கும் அந்த ஆக்சிஜனேற்றம், அதே போல் தனிமங்களின் வகைப்பாடு அட்டவணையும் நல்லா படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ பயன்பாட்டு வேதியிலையும் வந்து எதை படிக்கணும்னு சொல்லிக்கிறோம், அதையும் நீங்கள் வந்து படிச்சிருங்க. ஸோ கைஸ், இப்போ நம்மளுக்கு எங்கேருந்து எங்கே வரலும் படிக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ சிலபஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி சிலபஸை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள். ஸோ உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள்னு ஒரு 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 டாபிக் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் பொருட்கள். ஸோ பெட்ரோலியம் பொருட்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். இப்போ அது எயித்து புக்கில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ எயித்து புக்கில் அந்த அன்றாட வாழ்வில் வேதியியலில் பெட்ரோலியம் பொருட்கள் வந்து கொஞ்சம் கவர் ஆகும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டாப்பிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, உலோகவியல் மற்றும் உணவில் கலப்படம். ஓகேங்களா? ஸோ உலோகவியல் மற்றும் உணவில் கலப்படம், உலோகவியல் மற்றும் உணவில் கலப்படம். ஸோ உலோகவியலை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் டென்த்து புக்கில் தாங்க இருக்கும். ஓகேங்களா? ஸோ டென்த்து புக்கில் நீங்கள் இந்த தனிமங்களோட ஆவர்த்தன வகைப்பாடு பாடம் படிச்சிங்கனாலே போதும், அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கவர் ஆகும். தனிமங்களோட ஆவர்த்தன வகைப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ உலோகவியல் வந்து என்ன ஆயிருக்கும், கவர் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பாடத்துக்குள்ளே அது வந்துடும். ஸோ அதை சார்ந்து நம்ம என்ன பண்ணலாம், தகவலும் பார்த்துக்கலாம். அப்போ முதல்ல உங்களுக்கு வந்து பாருங்கள், மொத்த மொத்தம் இருக்கக்கூடிய டாப்பிக்கில் தனிமங்கள் சேர்மங்கள் அது வந்து உங்களுக்கு புக்கிலேருந்து கவர் ஆகிடும், அது நீங்கள் படிச்சிருவீங்க. அமிலங்கள் காரங்கள் உப்புக்கள் அதுவும் புக்கில் கவர் ஆகிடும், அது நீங்கள் படிச்சிருவீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், அந்த டாபிக் உங்களுக்கு நோட்ஸ் வேணும். அடுத்து உரங்கள் பூச்சிக்கொல்லிகள் இந்த டாபிக் நோட்ஸ் வேணும். அடுத்து உலோகியல் மற்றும் உணவில் கலப்படம் இது நோட்ஸ் வேணும். ஓகேங்களா? இது மூணுத்துக்கான நோட்ஸ் நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், வீடியோஸ் இப்போ முதல்ல கொடுத்துட்றேன். இது மூணு டாபிக் மட்டும் முதல்ல கொடுத்துட்டு அப்புறம் டைம் இருந்தால் நான் தனிமங்கள் அண்டு சேர்மங்களுக்கும் அமிலங்கள் கார உப்புகளுக்கும் இருக்க நான் அதையும் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ படிச்சுட்டு தயாராக இருங்க கைஸ். நாளைக்கு வந்து கெமிஸ்ட்ரி டெஸ்ட்டு நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்குங்க. ஓகேங்களா? அதில் என்ன கரெக்ஷன் அப்படின்னா நாளைக்கு லைவ் டெஸ்ட் வந்து நம்மளால் போட முடியாது. ஓகேங்களா? ஸோ என்ன காரணம் அப்படின்னா நான் வந்து நாளைக்கு வந்து எலெக்ஷன் டியூட்டிக்கு போயிடுறேங்க. ஓகேங்களா? ஸோ எலெக்ஷன் டியூட்டி போகிறதுனால என்னால் வந்து அங்கே இருக்கிறதுனால லைவ் டெஸ்ட் போட முடியாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருவேன், அதை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ அப்போ கொஸ்டின் ரெடியாக இருக்கும், கெமிஸ்ட்ரிக்கான கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? மேக்ஸிமம் ஐம்பது கொஸ்டின் எடுக்க ட்ரை பண்ணுவேன். ஓகேங்களா? அப்போ கொஸ்டின் தயாராக இருக்கும், அதை நான் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருப்பேன், அதை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிடுவேன். அதை நீங்கள் டெஸ்ட் போல் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்னென்ன ஒரு கொஸ்டின் டைம் கொடுத்து நான் பண்ணுறேன், அது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து அதை நீங்கள் டெஸ்ட் போலே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ அந்த ஏன்னா எனக்கு அந்த ரெண்டு நாளுமே நான் வந்து ஆள் இருக்க மாட்டேன். ஓகேங்களா? அது பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நான் பயாலஜிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Where to study நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்கு. நீங்கள் படிச்சுருந்தாருங்க. பயாலஜி டெஸ்ட் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை நான் வச்சிருவேன் சாட்டர்டே. ஓகேங்களா? சரிங்க. இப்போது இது கெமிஸ்ட்ரி மட்டும் கொஞ்சம் லைவ் டெஸ்ட்டாக வராது, ஆனால் இருந்தாலும் நீங்கள் படிச்சுட்டு தயாராக இருங்க. அந்த டெஸ்ட் வந்து நான் வீடியோவாக அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எந்தெந்த படிக்கணும், எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த பேஜ் மட்டும் படித்தா போதும் அப்படின்றது நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அந்த பேஜ் நம்பர்லாம் போய் நல்லா நோட் பண்ணிங்க, அந்த பேஜில் இருக்கிற இடங்களை நல்லா வந்து படிச்சிங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.